அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். உங்களிடத்தில் ஒருவர் வந்து கேட்கிறார், உங்கள் தந்தையின் பெயர் என்ன, உங்கள் தாயின் பெயர் என்ன என்று கேட்டால் யோசிக்காமல் டக் என்று உடனடியாக சொல்லிவிடுவோம். கொஞ்சம் தாமதித்து அவர் திரும்பவும் கேட்கிறார், உங்கள் தந்தையின் தந்தையின் பெயர் என்ன, உங்கள் தாயின் தாயின் பெயர் என்ன என்று கேட்கிறார். பாட்டா, பாட்டன், பூட்டி, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு விதமாக அழைப்பார்கள். கொஞ்சம் யோசித்ததற்கு பிறகு பெயரை சொல்லிவிடுகிறார். வந்தவர் அமைதியாக திரும்பவும் கேட்கிறார், உங்கள் தந்தையின் பெயரை சொன்னீர்கள், தந்தையின் தந்தையின் பெயரையும் சொல்லிவிட்டீர்கள், தாயின் பெயர், தாயின் தாயின் பெயரை சொல்லிவிட்டீர்கள், உங்கள் தந்தையின் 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 பெயரை சொல்லுங்கள் என்று கேட்டவுடனே அவரால் சொல்ல முடியவில்லை. சிலர்கள் சொல்லலாம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு கேள்வி, உங்களால் எத்தனை தலைமுறைக்கு நீங்கள் பேரை சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசியுங்கள். உங்கள் தந்தையின் பெயரை சொல்லுவீர்கள், தந்தையின் தந்தையின் பெயரை சொல்வீர்கள், அவருடைய தந்தையின் பெயர் இவ்வளவுதான் உங்களால் சொல்ல முடியும். அதற்கு முன்னால் நாம் வந்த அந்த பாரம்பரியத்தில் ஒரு மூணு தலைமுறைக்கு முன் நம்மளுடைய பெற்றோர்களுடைய பேர், பெற்றோர்களை பெற்றோர்கள் பெற்றெடுத்தவருடைய பெயர் நமக்கு தெரியாது. இதே போலத்தான் மனித வாழ்வு. எப்படியெல்லாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறான், எப்படியெல்லாம் செருக்கோடு சுட்டி திரிகிறான், அடுத்த தலைமுறைக்கு எப்படி ஒரு ரெண்டு தலைமுறையை தாண்டி நமக்கு பேர் தெரியவில்லையோ, அதே போல நமக்கு அடுத்து வாரிசுகளாக வருபவர்களும் பத்தோடு பதினொன்னாக நம் பெயரையும் மறந்து விடுவார்கள். நம்முடைய பெயர்கள் கூட அவர்களுக்கு தெரியாது. தெரிந்து கொள்ள அவர்கள் முயற்சி செய்யவும் மாட்டார்கள். அவர்களுக்கு அது தேவையும் இல்லை. ஏதோ முன்னோர்கள் ஏதோ முன்னோர்கள் என்று சொல்லுவார்கள். ஏதாவது நீங்கள் நல்லறங்கள் செய்து கொண்டு செய்துவிட்டு சென்றால், நல்ல சாலிகான அமல்கள் செய்துவிட்டு அது சதக்கத்துல் ஜாரியாவாக செய்துவிட்டு சென்றால் அது மட்டுமே பயனளிக்கும். மீதி எல்லா நிலைகளிலையும் பார்த்தால் மனிதன் அட்ரஸ் இல்லாத மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
யாருக்கும் அதை பற்றி யோசிக்கவும் மாட்டாங்க. நீங்கள் வசித்த வீடு மற்றவர்கள் வசிப்பார்கள், நீங்கள் பயன்படுத்திய வாகனங்கள் மற்றவர்கள் பயன்படுத்துவார்கள். உங்களை பற்றி கண்டுகொள்வதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த தனி மண்ணறையிலே நீங்கள் மட்டும் இருப்பீர்கள். அப்போது உங்களோடு வருவது நற்செயல்கள் மாத்திரமே என்பதை புரிந்து கொள்வோம். வாழ்க்கையை இரையச்சத்தோடு வாழ்வோம். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.